இன்னைக்கு பொழுது எங்களுக்கு 8 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஸ்கூல் வந்து லீவு அப்படிங்கிறனால நாங்கள் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். 8 மணிக்கே வந்துட்டு 4 மணி மாதிரி இருட்டாக இருக்குது. ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக லைட் போடுற மாதிரி ஆயிடுச்சு. 2 மாதத்துக்கு நம்ம வந்து வெளியில் காய போட முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளேயே பெரிய லாங்காக கொடியை கட்டிட்டோம். கொடியை கட்டி துணியை காய போட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்காகவே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணும்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து வெளியில் துணி காய போட முடியாது. ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் நம்ம எங்கேயா பால்கனி அந்த மாதிரி போட்டுக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா பச்சை வேர்க்கடலை சட்னி. இந்த வேர்க்கடலை சட்னி கல்யாணத்துக்கு முன்னாலாம் பெரிய ப்ராசஸ் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இதை விட சிம்பிள் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நத்திங். பச்சை வேர்க்கடலை வாங்கினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். மொத்தமாக வந்துட்டு 1 கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டேன். எப்போல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு, வெங்காயம், ஒரே ஒரு வரமிளகா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி. இதெல்லாம் முன்னாடி நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா என் ஆத்துக்காருக்கு பிடிக்காது வேர்க்கடலை சட்னி. அதனால அவர் ஆஃபீஸ் போன டைமில் பார்த்து தான் நான் வந்து வேர்க்கடலை சட்னி செய்வேன். குழந்தைங்களுக்கு வேர்க்கடலை சட்னி ரொம்ப பிடிக்கும். இந்த பயிரை வந்து ரெசிபி செய்யலான்னு பார்த்தா அப்புறம் மூடு நல்லா இல்லை. அதுக்கப்புறமா பேச்சுலர் ஸ்டைலில் குழம்பு ரெடி பண்ணிட்டேன்.